Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. Biscuit செய்கிறதுக்கு ஒரு ஜாரில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கிறேங்க. சுகர் வந்து அதே கப்பில் அரை கப் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ப கூடவோ குறைச்சோ பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் கால் கப்பு மைதா சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்ட பிறகு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க பவுடராக. கிரைண்ட் பண்ண மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. இப்போ இதோட மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாதாம் அண்ட் கேஷ்யூ சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க, அதை இதோட சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நட்ஸ் சேர்க்குறது, எந்த நட்ஸ் சேர்க்குறதெல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குங்க. ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ வெனிலா எசன்ஸ் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கால் கப்பு பால் சேர்த்துக்கிறேங்க. எந்த கப்பில் ரவை ஜீனிலாம் எடுத்தோமோ அதே கப்பில் பால். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரூம் டெம்பரேச்சர் மில்க் தான் நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. நல்லா ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து என்ன செய்யலான்றதை பார்க்கலாங்க. அது டென் மினிட்ஸ் ஊறிக்கிட்டு இருக்க கேப்பில் ஒரு ட்ரேயில் நெய் தடவி இருக்கிறேங்க. பட்டர் பேப்பர் போட்டு அதுலேயும் நெய் தடவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மாவு வந்து முதல்ல இருந்ததை விட கெட்டியான பக்குவத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ இதுலேருந்து சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். இப்போ இதில் டூட்டி ஃப்ரூட்டி வந்து நான் ப்ளேஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ பேக் பண்ணிக்கலாங்க. குக்கரில் தான் நான் பேக் பண்ண போகிறேங்க பிஸ்கெட்ஸை. அதுக்கு குக்கரை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். குக்கருக்குள்ளே பிளேட்டு இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு கலவடை வந்து உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. Five to seven minutes pre heat பண்ணதுக்கப்புறம் ட்ரேயை வந்து உள்ளே வச்சுருக்கிறேங்க. இப்போ லோ மீடியம் ஹீட்டில் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து பிஸ்கெட்ஸை பேக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ரவை வச்சு பண்ண பிஸ்கெட் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.